Hi all, lunch plate series episode த்ரீல இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்துடலாமா? Mullangi Sambar வித் வெண்டைக்காய் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். முள்ளங்கியே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி சாம்பார் வச்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு Mullangi Sambar எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கரில் நான் இன்றைக்கி இரநூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு தண்ணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச தண்ணியை வடிச்சிட்டு இதுக்கு தேவையான ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு நீங்கள் ஊற வைக்கலன்னா எக்ஸ்ட்ரா அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கூட ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பருப்பு கூடவே நம்ம பத்து டு பதினஞ்சு பல் பூண்டு போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு பருப்புக்கு தேவையான மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு மூணு டு நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஊற வைக்கலன்னா கூட ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சைட் பை சைடாக முள்ளங்கியை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். முள்ளங்கியை நல்லா தோல் சீவிட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. ஏன்னா முள்ளங்கியில் லைட்டாக அந்த ஸ்மெல் இருக்கும் ஒரு மாதிரி, அது கொஞ்சம் வாஷ் பண்ணும்போது போயிடும். இப்போ சாம்பார் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சீரகமும் போட்டுக்கலாம். சீரகம் போட்டு போ பண்ணும்போது ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். நீங்கள் கடைசியாக தாளிக்கிறத விட ஃபஸ்ட்டே போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம உரிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். Mullangi சாம்பாருக்கு மெயினே சின்ன வெங்காயம்தான். அந்த முள்ளங்கியை நம்ம சின்ன வெங்காயத்து கூட போட்டு கொஞ்ச நேரம் வதக்கும் போது தான் அந்த முள்ளங்கியில் உள்ள ஸ்மெல் போகும். நிறைய பேருக்கு பிடிக்காத ரீசனே அதுலேருந்து வர அந்த ஸ்மெல் தான். இப்போ முள்ளங்கியை நல்லா அந்த சின்ன வெங்காயத்து கூட போட்டு வதக்கணும். முள்ளங்கி நல்லா சாஃப்டாகி வெந்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது இதில் நான் வெட்டி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் போட்டு அதை நல்லா குழஞ்சி வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது முள்ளங்கி, தக்காளி, வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பருப்புலேயும் மஞ்சள் தூள் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டால் போதும். இப்போது நம்ம வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்க பருப்பையும் முள்ளங்கி கூட ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போது நீங்கள் இதில் தண்ணி ஊற்றி உங்கள் சாம்பாரோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சாம்பார் கொஞ்சம் டைம் ஆகும்போது கெட்டியாகும், அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடணுன்ட்டு இல்லை. அதுக்கப்புறமா கடைசியில் கொத்தமல்லி இலை தூவி ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு இறக்கிடலாம். இப்போது Mullangi Sambar ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி இரநூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காவை எப்போவுமே ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணிடணும், இல்லாட்டி ரொம்ப கொல கொலன்ட்டு இருக்கும். வாஷ் பண்ணிட்டு ஒரு கிளாத்தில் வச்சு லைட்டாக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை ரஃபாக சாப் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்து வச்சு அதில் நான் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்க வெண்டைக்காவையும் போட்டுடலாம். வெண்டைக்காவை போட்டுட்டு லைட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க ஒரு மூணு நிமிஷத்துக்கு. வெண்டைக்காவை நம்ம திரும்ப திரும்ப போட்டு வதக்கிட்டே இருக்கும்போது அந்த கொலகொலப்பு தன்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப கொலகொலப்பாக இருக்குன்னா ஒரு ஸ்பூன் தயிர் விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இறக்கிடலாம். மிளகாத்தூள் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், இல்லை குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். எல்லாமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். வெண்டைக்காவை போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கடைசியில் கருவேப்பிலை தூவி இறக்கிக்கலாம். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரையும் முள்ளங்கி சாம்பாரும் ரெடி. இதை நம்ம இப்போ சர்வ் பண்ணிடலாம். இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் ஃபிஷ் இருந்துச்சு, அதனால் நான் ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட சர்வ் பண்ணியிருக்கேன். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.